ஃப்ரெண்ட்ஸ், என் பேர் குணா. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, டிராயிங் வந்து நம்ம எப்படி வரையலாம் பார்க்கலாம். பயிர் பயிற்சி வகுப்பு ரெண்டு இன்னைக்கு பார்க்க போகிறது. இப்போ ஃபஸ்ட்டு நம்ம எப்படி ஓவியம் வரையலாம், அதுக்கு தேவையான பொருள் என்ன, ஸ்கேலு, என்னென்ன பொருள்லாம் நம்ம வச்சு அதை வரையலாம், கார்பன் தேவைப்படுமா இல்லை பெய்க்கால் தேவைப்படுமா, அலிலப்பர் தேவைப்படும், நிறையா பொருள் எடுத்து வச்சுக்கோங்க. நான் என்னென்ன பொருள் உங்களுக்கு நான் சொல்கிறேன், நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கோங்க நண்பா. இப்போ நம்ம அந்த ரெண்டாவது வீடியோவை ஆரம்பிக்கிறோம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ என்னென்ன பொருள் வேணும்னு சொல்கிறேன். ஃபஸ்ட்டு நம்மளுக்கு தேவைப்படுறது இந்த மாதிரி ஒரு சார்ட் பேப்பர் தேவைப்படும். இந்த மாதிரி ஒன்று வாங்கி வச்சுக்கோங்க. நம்ம இதில் தான் டிராயிங் வரைய போகிறோம். ரெண்டாவது வந்து கண்டிப்பாக ஸ்கேல் தேவைப்படும். இப்போ ஏதாச்சும் ஒரு ஸ்கேல் வாங்கிக்கோங்க. இந்த மாதிரி இது சில்வரில் உள்ளது, இது துருப்பிடிக்காது, இது வந்து இரும்பு, இது வந்து மர ஸ்கேலு. இந்த மாதிரி ஏதாச்சும் ஒன்று வாங்கி வச்சுக்கோங்க. நம்மளுக்கு ஒரு ஒரு ஸ்கேல் தேவைப்படும். அடுத்து வந்து நம்மளுக்கு காம்போஸ் தேவைப்படும். வட்டம் போடுறதுக்கு வந்து காம்போஸ் தேவைப்படும். இது வந்து ப்ராக்டிக்கலாக கிடைக்கும். இது வந்து பென்சில் நிப்பு இந்த இடத்துல மாட்டியிருக்கும், இந்த இடத்துல வந்து முள் இருக்கும். இதை வச்சும் நம்ம வந்து வட்டம் போட்டுக்கலாம். இப்போ இது இந்த காம்போஸ் பாருங்கள். இதில் வந்து நான் யூஸ் பண்ணுற காம்போஸு. இதில் வந்து பென்சிலும் யூஸ் பண்ணிக்கலாம், பேனாவும் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி பேனா வச்சு யூஸ் பண்ணி வட்டமும் போட்டுக்கலாம். பென்சிலும் இதில் யூஸ் பண்ணிக்கலாம் இந்த காம்போஸ். இது வந்து மேட் இன் இங்கிலாந்து. இது வந்து எனக்கு ஒரு வியாபாரி கொடுத்தாரு. இது இந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். ரெண்டு காம்போஸ் தேவைப்படும். அடுத்து நம்மளுக்கு தேவைப்படுறது வந்து பென்சிலு. அடுத்து நம்மளுக்கு முக்கியமாக கெச்சு தேவைப்படும். ஏதாச்சும் அது மேலே வந்து திருத்துறா இருந்தால் நம்மளுக்கு கெச்சு தேவைப்படும். அடுத்து வந்து நம்மளுக்கு பேனா தேவைப்படும். ரெண்டு பேனா தேவைப்படும். ஒன்று வந்து இதை வந்து நம்ம வச்சு எழுதிக்கலாம். இது வந்து இந்த பேனா வந்து எழுதும். இந்த எழுது பாருங்கள், இந்த மாதிரி இந்த மாதிரி பேனா வந்து எழுதும். இது வந்து நம்ம டிராயிங் வரைஞ்சி முடிச்சுட்டு அவுட்லைனில் கொடுத்துக்கலாம் பென்சிலில் நம்ம டிராயிங் வரையும் போது. இந்த பேனா எதுக்குன்னா நம்ம வந்து கார்பன் வச்சு பதிக்கிறதுக்காண்டி. இது வந்து எழுதாது, அழுத்தமாக எழுதுறதுக்காண்டி இந்த பேனா யூஸ் பண்ணிக்கலாம். ரெண்டு பேனா. இப்போ இந்த மாதிரி பேனாவில் வந்து நம்ம வரையிட்டோம். இதை வந்து நம்மளுக்கு அழிக்க முடியாது. இதை மறைக்கிறதுக்கு ஒரு ஐடியா இருக்குது. இது வந்து ஒயிட் பென்சிலு, ஓரளவு மறைஞ்சிரும். அந்த இடத்த நம்ம மறைச்சிடலாம். ஓரளவு மறைச்சிட்டேன் பாருங்கள். ஆனால் அதுக்குள்ளே தான் இருக்குது அந்த கோடு. அடுத்து நம்மளுக்கு தேவைப்படுறது வந்து லப்பரு. அதாவது நம்ம பென்சிலில் வரைஞ்சிட்டு ஏதாச்சும் மிஸ்டேக் ஆயிடுச்சுன்னா நம்ம இதை வச்சு அழிச்சிக்கலாம். பென்சில் சீவுறதுக்கு சாப்பினாரு.
இப்போ வந்து பென்சில் சீவுறதுக்கு சாப்பினாரு. இந்த வேலை நல்லா தெரிஞ்சவங்களுக்கு வந்து நம்ம உளியை வச்சு நம்ம பென்சிலை சீவிக்கலாம். அதுக்காண்டி ஒரு ஒரிஞ்சி தகடு, சார்ட் பேப்பர் ஏதாச்சும் ஒட்டுற மாதிரி இருந்துச்சுன்னா அதுக்கு வந்து பசை தேவைப்படும். ஒன்று க்ளூ எடுத்துக்கோங்க, இல்லைன்னா ஃபெவிக்கால் எடுத்துக்கோங்க. இது வந்து கார்பனு, இது கருப்பு கார்பனு, ஊதாவும் இருக்குது, கருப்பும் இருக்குது, ரெட்டும் இருக்குது, ஒரு நாலு கலர் ஐட்டம் இருக்குது. பெஸ்ட்டு எதுன்னு கேட்டிங்கன்னா ஊதா எடுத்துக்கோங்க. நான் கருப்பு வாங்கினேன், ஆரம்ப காலமாக நான் ஊதா யூஸ் பண்ணிக்கிட்டு இருந்தேன், நல்லா பதிஞ்சிச்சு. கருப்பு நல்லா இருக்குன்னு வாங்கினேன், ஆனால் இது அந்த அளவுக்கு எடுக்கலை. மரத்தில் வந்து பதியுது, ஆனால் ரொம்ப நாள் வரமாட்டுது. ஊதானா உங்களுக்கு வந்து லைஃப் நல்லா வருது. என்னை பொறுத்த வரைக்கும் ஊதா கார்பன் பெஸ்ட். எல்லா ஜ ஜாமாவும் நம்ம எடுத்து வச்சாச்சு, எல்லா பொருளும். இப்போ சிம்பிளாக ஒரு ஆட்டம் சொல்லிடுறேன். Chart paper, scale, compass, rubber, ஒரு பேனா, ஒரு ஷார்ப்பினார், கார்பன், பென்சில். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ முடிஞ்சிச்சு. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம்.